பொதுவாக என் வாழ்க்கையில ஆண்டவர் அடிக்கடி சொல்லுவேன், ஆண்டவரே நீங்க போதும்பா. ஆண்டவர் அடிக்கடி கேட்பார், மகளே உனக்கு இது வேணுமா? இல்ல ஆண்டவரே எனக்கு வேண்டாம். ஏன்? அதெல்லாம் ரொம்ப குறை உள்ளது ஆண்டவரே. இந்த பூமியில நீங்க எதை எடுத்து கொடுத்தாலும் அது குறைவா இருக்கு, நான் திருப்தியே ஆக மாட்டேன். யார் எனக்கு நல்லது செய்தாலும் கர்த்தர் தான் செய்தார் என்று சொல்லுவேன். அவங்க எதிர்க்கே நான் சொல்லுவேன். அவங்க சொல்லுவாங்க, இது பத்தியா நான் உனக்கு செய்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், இது நீங்க தான் செஞ்சீங்க, ஆனா கர்த்தர் தான் செய்ய சொன்னார் என்று சொல்லுவேன். இதான் என் அறிக்கை. ஏசப்பா கேட்ப, மகளே இந்த காரியம் உனக்கு வேணுமா? பாருங்க, என்னுடைய ஜெப நேரத்தில் அவர் கேட்கிற காரியம் எப்படின்னா, நான் உனக்கு கொடுக்குறேன் என்று சொல்ல மாட்டார். ஏன் தெரியுங்களா? தம் விருப்பப்பட்ட பிள்ளைகளுக்கு அவர் கட்டாயப்படுத்தி ஒன்றுமே கொடுக்க மாட்டார். ஹல்லேலூயா. வற்புறுத்த மாட்டார். தம்மை நேசிக்கிற பிள்ளைகள்கிட்ட கேட்டு கேட்டு கொடுப்பாருங்க, பார்த்து பார்த்து கொடுப்பாருங்க. அதாங்க இயேசுவின் அன்பு. ஹல்லேலூயா. போவாஸ், வேதத்துல போவாஸை பார்த்தீங்கன்னா, ரூத்து வயல்வெளிக்கு வந்து